Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அட்டை பயனாளர்களுக்கு ரெண்டு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேயே தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஏழை எளிய மக்களாக இருக்கட்டும், நடுத்தர மக்களாக இருக்கட்டும், அனைவரும் பயன்பெறணும் அப்படிங்கக்கூடிய வகையில் ரேஷன் பொருட்களை மலிவான விலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேயே வழங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த பொருட்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான முறைகேடுகள் ஒரு சில பேர் பண்ணுறதன் காரணமாக அவங்களுக்கு தக்க நடவடிக்கை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் யாருக்கான இந்த அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கக்கூடிய மற்ற டீட்டெயிலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
தமிழ்நாடு அரசு ration card வைத்திருக்கும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மிக முக்கிய எச்சரிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறது. அது என்னவென்றால், பொது விநியோக திட்டத்தின் கீழ் பெறப்படும் பொருட்களை விற்பனை செய்வதும் பதுக்குவதும் சட்டப்படி குற்றமாகும். இப்படியான செயல்களில் ஈடுபடுபவர்களின் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதாவது ரேஷன் கடைகளிலும் வாங்கும் அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட எந்த பொருளையும் பொது சந்தையில் விற்பனை செய்யக்கூடாது. மீறி விற்பனை செய்பவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் கடும் சட்ட நடவடிக்கைகள் எதிர்கொள்ள நேரிடும். இது குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் விடுத்திருக்கும் எச்சரிக்கை செய்தியில், பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கும் பொருட்களை விற்பனை செய்வது, பதுக்குவது மற்றும் கடத்துவது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. மீறி செயல்படும் நபர்கள் மீதும் அதற்கு பயன்படுத்தப்படும் வாகனங்கள் மீதும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியுள்ளார். நம் நாட்டில் வாழும் மக்களில் கணிசமான சதவிகிதத்தினர் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களது வாழ்க்கை தரம் மேம்படுத்த அரசு பல்வேறு திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறது. அதில் ஏழை எளிய மக்கள் அவர்களின் தினசரி உணவிற்கு பொது விநியோக திட்டத்தினை பெரிதும் நம்பியுள்ளனர். அவர்களுக்கு அரசு இலவசமாக அரிசி, கோதுமை, மானிய விலையில் சர்க்கரை, மண்ணெண்ணெய், துவரம் பருப்பு, பாமாயில் ஆகிய அத்தியாவசிய பொருட்களை மாதந்தோறும் நியாய விலை கடைகள் மூலம் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. மேற்படி அத்தியாவசிய பொருட்கள் பொதுமக்களின் அன்றாட உணவிற்கு தேவையான அவசியமான பொருளாகும். இத்தகைய அத்தியாவசிய பொருட்களை பதுக்குவது, விற்பனை செய்வது மற்றும் கடத்துவது சமூகத்திற்கு எதிரான குற்றமாகும். ஸோ இது மூலிமா என்ன சொல்ல வராங்கன்னா, ரேஷன் கார்டிலே வாங்கக்கூடிய பொருட்களை ஸோ வெளியில் வந்து பொது விநியோகத்துக்கு விற்கிறதும், ஸோ அதை கடத்துறதும் பதுக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா சட்டப்படி குற்றமாகும். இப்படி செய்கிறவங்க மீது சட்டப்படி வந்து பார்த்திங்கன்னா கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கவர்மெண்ட் ரிலேட்டடான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவல், நல்ல அப்டேட் ஏதாவது கிடச்சதுன்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன்.